இங்க வா. இப்போ நம்மளோட குட்டி செல்லத்துக்கு நம்ம வந்து சும்மா ஏய் வா போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
அவன் செஞ்சது நியாயமா? நியாயமா?
இது வந்து நல்லா இல்ல.
நல்லா இல்ல.
இது நாய், அது பேய். ஓகே, அதனால இது வந்து ரொம்ப நல்லா இல்ல. சோ அதனால என்ன பண்றோம் அப்படின்னா இதுக்கு ஒரு பேர் வைக்கணும்.
பேர் என்ன பேர்?
அதான் தெரியல.
பேருன்னு வச்சிடலாமா? பேர் பேர் டிஃபரெண்டா இருக்கும்.
அட்டாக் அதிகமாகறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம்.
திரும்ப மாட்டேன்.
பேர் என்ன தம்பி? பேரு தம்பி பேர் என்ன?
ஆ, பேரு கரெக்டா இருக்கு. பேர் என்ன தம்பி? பேரு. ஆ. அட உன் பேர் என்ன? அதான் பேரு.
பேரு இல்ல, இந்த படத்துல கும்பிடசாமி. சரிப்பா உன் பேர் என்ன? கும்பிடசாமி. ஐயோ சரிப்பா உன் பேர் என்ன?
சாமி.
கும்பிடசாமி.
நீதானா? பேர என்னய்யா?
கும்புறசாமி.
ஆ, பேர சொல்லு.
கும்புறசாமி.
சரிப்பா, பேர என்னன்னு சொல்லு.
கும்புறசாமி.
சொல்லுப்பாண்ணா. ஏய், பேரே கும்பிடசாமி சொல்லிட்டு இருக்கிற. அங்க பாருங்க.
அது பண்ற சேட்டை, அது சரியான சேட்டை பண்ணிட்டு இருக்குது அங்க.
தண்ணி எப்படி குடிக்குதுன்னு பாருங்க.
டேய், இதெல்லாம் பார்த்து கூடவா நான் யாருன்னு தெரியல.
பாருங்க எப்படி குடிக்குதுன்னு.
அது பாரு, அது அழகா நிக்குது. செம கியூட்டா சூப்பரா நிக்குது அது.
This is the talent of Jack Russell. La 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 la. La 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 la.
என்னடா லுக்கு?
Hey, punch me.
டேய் இந்தாடா எடுத்துட்டு வா. டேய் ராகேஷ், அவனை எடுத்துட்டு வாடா. டேய் அவனை எடுத்துட்டு வாடா.
அச்சுக்கு வந்து பத்து மாசம் ஆனாலும் அச்சு வந்து தொட மாட்டா.
சும்மா போன் தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு வருவோம்.
ஏய் அப்படியெல்லாம் தூக்கிட்டு சரி சரி, இப்போ பேர் வைக்கணும்.
அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ. ஆ.
எல்லாரும் பேர் சொல்லுங்க. நீ சொல்லு.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
என்ன பேர் வைக்கலாம்?
ஒண்ணு குத்திட்ட.
தேவி, உங்க அறிவு இல்லையா அறிவு? இவ்வளவு நேரம் ஒழுங்கா தான் பேசுன நீ.
ஏய், நல்லா வைடாத. ஆ, ம். ஆ, பேர் வைக்கலாம். என்ன பேர் சொல்லு.
இங்க சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம் தான்.
வேண்டாம். வேற.
இது பேரு ஜாக் ரசல். நாய் பேர் ஜாக் ரசல் தானே. அப்ப நம்ம ஜாக் வச்சிடலாமா?
ஆஹா, தமிழ் பேரா வை. வாயில நுழையிற. டேய், எருமை.
பேர் வந்து
என்னடா தலை இது?
இல்ல, காவா. காவா.
ஆ?
காவா.
உனக்கு என்ன வேணும்?
காவா.
ஏய் சீ, காவானான்னு தெரியுமாமா?
காவா.
காவாயா?
கருமம்.
கும்மிருவே கும்மி அம்பிட்டு பேரும் சொல்லிவிட்டேன். ஆமா,
அது தெலுங்கு. இல்லனா
அம்மா, பீமா வைக்கலாமா? பீமா.
ஏ பீமான்னு கூப்பிட்டா நம்ம ரொம்ப கொடுமைப்படுத்துற மாதிரி இருக்கும் பீமனை. சரியா?
ரைட். உன்னையும் ஒண்ணு சொல்லு, என்ன சொல்ல உனக்கு என்ன உனக்கு என்ன தோணுது?
சார்லி.
சார்லி.
மணி.
ஆஹா.
சார்லி ஒரு பேர் உனக்கு தெரியாதா?
அசோக்.
அசோக். நீ டைரியில எழுதி வச்சிருக்க. டேய், சும்மா தூக்காதடா. இவன்
என்னடா முறப்பு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
பிரணேஷ்.
பிரஜித். எது எது எது?
அம்மா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நேம்
ஃப்ரெண்ட்ஸ் நேம் தானே இதெல்லாம்.
மா மணிமா.
மணி ஓல்டு பேரு, ஒரு இதா இல்ல.
ராமு.
சரவடி.
ராமு அங்க அங்க ஒரு ராமனா இருக்குது.
மா சரவடி.
ம்ஹும்.
பாலு.
பட்டாசு பாலு.
குமார், கொக்கி குமார். குமார் குமார் நல்லா இருக்குமா?
நல்லா இல்ல.
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
ஏய் லியோல வர சுப்பிரமணி.
ஆ சுப்பிரமணி.
சுப்பிரமணி.
சுப்பிரமணியன்.
ஆனா அவன் கழுதப்படிதான் வச்சான் அது.
வேற என்ன வைக்கலாம்?
ஆனந்த்.
காக்சம்.
ஆனந்த்.
ஆ கிருஷி.
ஆதி. ஆதி.
ஆதி நல்லா இருக்கு. பட் ஆதி டேய் வாடா இங்க. அந்த அளவு கூப்பிடும் போது ஒரு நல்லா
ஆதி
சூப்பரா இருக்கும். ஏன் இப்படி சாஞ்சிருக்க?
அம்மா, அனிருத்தன் வைக்கலாமா?
நீ ஏன் இப்படி சாஞ்சிருக்கிற?
ஆமா கிருஷி.
இப்படா நல்லா இல்ல.
ஏ உன் ஃப்ரெண்ட்ஸ் நேம் தானே?
செல்வா.
வேணாம்.
தங்கம். நீலம்.
ராக்கி பாய் வச்சிடலாம்.
யாஷ்.
அப்புறப்பா தயவு பண்ணி நான் வீக்னஸா இருக்க விஷயத்த வெளியாட்ட சொல்லிடாத.
நீ என்ன பேர் சொல்ற?
இங்க பாரும்மா.
நீ என்ன பேர் சொல்ற சொல்லு. விவோவா?
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
மீ ஆமா ஆமா ஆமா.
ஆப்பிளா?
ஹலோ ஹலோ
ஹலோ? டாக்டர் ஏதாவது போ பேர் இருந்தா சொல்லுங்க டாக்டர். சொல்ல மாட்டேன்.
வளையல் சொல்லலாமா?
ம். கொலுசுன்னு வை. கொலுசு. கம்மல்னு வை.
அம்மா கொலுசு வச்சா அது
ஏ, கம்மல்னு வை.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
அம்மா, இருமா.
ஏ கமல்னு வை.
கொலுசு வச்சா அதோட கால் கடியில இருக்கறனால ஒரு மாதிரி இருக்கும்.
அம்மா புஷ்பாம்மா புஷ்பாம்மா புஷ்பா புஷ்பா புஷ்பா.
புஷ்பான்னா ஃப்ளவர் நினைச்சீங்களா? ஃபயர்.
புஷ்பா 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 ராஜ். இது போற என்னது அழகப்படுத்து.
ஆ இப்ப பாரு, நான் ஒரு பேர் சொல்றேன் பாரு. ஆப்ரகடாப்ரா.
ஏன்டா காட்டு யானைக்கு போறவன இந்த எவன் கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
போடா.
பாம்பு.
அண்டாகாகசம் அபூரா சபுது.
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
chinnu chinnu
chinnu chinnu, டேய் வாங்க. என்ன சின்னு சாப்பிடல? டேய் chinnu தூங்குடா. டேய் செமையா இருக்குதுடா கூப்பிடுறதுக்கு. நீ என்ன சொல்ற?
ஓகேம்மா chinnu.
சின்னுங்கிற பேருக்கு யார் யார் ஓட்டு போடுறீங்க? நீ கை தட்டாமா. chinnu நல்லா இருக்கா?
chinnu வச்சு.
ஹலோ தான்.
ஹலோ
ஹலோ டாக்டர் சின்ன வச்சுக்கலாமா? ஓகே ஓகே வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
சரி அப்ப chinnu ஒரே முடிவா. ஏன்னா பாட்டி கூப்பிடும்போது chinnu சூப்பரா கூப்பிட்டுடா, செமையா இருக்குடா.
chinnu வாடா. டேய் chinnu போ chinnu
வா chinnu போ.
ஏன்டா காட்டி யானைக்கு போனவன?
புது நாய்க்கு அர்ஜுனுக்கு நம்ம என்ன பண்ணோம்?
சுல்தான்.
கேக்
பர்த்டே கேக் வெட்டணும். இதுக்கு இதுக்கு இன்னைக்கு நீ வேண்டாம்.
ஆனா இதுக்கு வெட்டலாமா?
ஐயோ அது பாரு எனது எப்படி படுத்திருக்குது.
ஏ பேர் வச்சுதான் அது அடங்கிருச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி காது சொல்லுங்க.
சரி காதுல சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் பெரியவங்க தான் சொல்லணும், அதனால நானே சொல்லிட்டா?
படுத்துருச்சு சொல்லிருங்க.
சரி சொல்றேன், படுத்துக்கிறா நீ.
கோலம் போட பூமி
chinnu chinnu chinnu.
பார்த்து பார்த்து ஆயுள் கூடும் எனக்கு.
ஏய், அக்கா ஆ, இந்த காதுல சொல்லு.
chinnu chinnu.
யாருக்கு இங்க யாரு காவல் மாறி
ஏய் chinnu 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 என்று உன்னை அழைக்கப்படுவோம்.
chinnu chinnu chinnu.
ஓ அவ்வளவுதான். சரி, இன்று முதல் நீ ஒரே முட்டை ஒரே முட்டை சொல்லலாம்.
நீ chinnu என்று அழைக்கப்படுவாய்.
chinnu என்று
Ready ready one two three start. இன்று முதல் நீ chinnu என்று அழைக்கப்படுவாய்.
உனது நாமம் chinnu ஆகும். நீ chinnu என்றால் எங்களிடம் வர வேண்டும். ஓகே ஓகேவா?
ஓகே
சரியா?
chinnu chinnu chinnu.
அம்மு நீ அம்மு நாய் முறைக்கும் நாய் கொஞ்சம் அம்மு முறைக்கிறாம உன்னை பார்த்து.
அழகா இருக்கு, செல்ல தங்க மாட்டம் இருக்கு, சின்ன தங்க மாட்டம் இருக்கு.
என்ன கோலத்துல என் மேல காமிச்சா நான் என்ன பண்றது?
ஆனா அர்ஜுன் வச்சோம், அர்ஜுன் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து
பாட்டி அர்ஜுன் அர்ஜுன் தான் கூப்பிட்டாங்க.
வேண்டாம் போதும், நீ ஏன் ஏன் அடிச்சுக்கிற? கொண்டாங்க
பைத்தியம்.
இங்க வா, நீ சொல்லு சின்னுன்னு சொல்லு. இங்க வா. வரமாட்டா, வரவே மாட்டா. ஆனா நம்ம அம்மு வந்து இன்று முதல் எங்களுடைய வீட்டுல ஒரு ஆள் வந்தவங்கள சின்னுன்னு வந்து நம்ம பேர் வச்சிருக்கோம். இன்று முதல் சின்னுன்னு அழைக்கப்படுவாய்.
எங்க வீட்ல மொத்தம் எட்டு பேர் இருக்காங்க.
chinnu chinnu chinnu. ஓகே
அடிப்பா பாத்துக்கோ.
அம்மு வந்து இப்பெல்லாம் நாய் புடிச்சு அப்படி அடிக்க அடிக்க டுக்கு டுக்குன்னு அடி.
அடிக்கிறா.
அடிக்கல மாட்டா. அவ பாசத்தோட நல்லா கொஞ்சறா, நல்லா விளையாடுறா, கைய பிடிப்பா, வாயை பிடிப்பா, வித்த போடுறான்னு சொல்லுவா, இதெல்லாமே பண்ணுவா.
அதுக்கப்புறம் அது இவ த- இவ தவந்து போனான்.
சரி, எங்க சின்னுக்கு பேர் வச்சதோ டயர்ட் ஆயிருச்சு. சரியா?
ஓகேம்மா.
கேக் வெட்டலாமா?
கேக் வெட்டல, நாளைக்கு கேக் வெட்டிடலாம். இன்னைக்கு வந்து பேர் வச்சதோட முடிஞ்சது. இந்த பேர் வச்சதுக்கு செலிப்ரேஷனா நாளைக்கு வந்து நாங்க கேக் வெட்ட போறோம்.
வேண்டாம், வெளியே போலாம். கேக்கே.
ஓகே ஓகே.
கேக்கே.
ஏய் அதெல்லாம் கொடுக்காதா. chinnu வாடா, வாடா chinnu. ஆ வாடா chinnu, வாடா chinnu, தங்க.
அம்மா இப்பவே.